அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Uma Jagadesh. கடந்த பதினேழாம் தேதியிலிருந்து பதினெட்டாம் தேதி காலை வரைக்கும் பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்களில் மிகப்பெரிய கனமழை பெய்தது. இந்த கனமழையால் தென் மாவட்டங்களில் இருக்கக்கூடிய நிறைய ஏரிகளும் அணைகளும் நிரம்பி வழிஞ்சது அப்படிங்கிற செய்தியை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வர்றோம். தென் மாவட்டங்களில் குறிப்பாக கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி இந்த மாவட்டங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த கடும் மழையால் பாதிக்கப்பட்டிருக்குது. ஏற்கனவே போன வாரமெல்லாம் பார்த்தீங்கன்னா சென்னையில் மிகப்பெரிய மழை பெய்யுது, அதில் வந்துட்டு நிறைய பகுதிகள் வந்து மூழ்குச்சு அப்படிங்கிற செய்தியை நம்ம பார்த்தோம். அதில் பார்த்தீங்கன்னா சென்னையில் பெஞ்ச மழை பார்த்தீங்கன்னா இப்போ தென் மாவட்டங்களில் பெஞ்ச மழையை விட ரொம்பவே குறைவான மழை அப்படிங்கிறது தான் நம்மளுக்கு வரக்கூடிய ஒரு செய்தியாக இருக்குது. சென்னையில் பெஞ்ச மழை பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக முப்பத்தி மூணு சென்டிமீட்டர் அளவில் தான் ஒரு நாளில் பெஞ்ச அதிகபட்சமான மழையாக இருக்கக்கூடிய சூழலில் தென் மாவட்டங்களில் பெஞ்ச மழை அதிகபட்சமாக ஒரு நாளில் தொண்ணூத்தஞ்சு சென்டிமீட்டர் அளவு பெஞ்சிருக்குது அப்படிங்கிறது எந்த அளவுக்கான பாதிப்பை அந்த மக்களுக்கு உண்டாக்கியிருக்கும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஒரே நாளில் வெறும் முப்பத்தி மூணு சென்டிமீட்டர் பெஞ்ச மழைக்கே வந்துட்டு சென்னை மூழ்கும் பொழுது தொண்ணூற்றி அஞ்சு கிட்டத்தட்ட மூன்று மடங்கு வந்துட்டு சென்னையை விட அதிகமான மழை வந்துட்டு இந்த மாவட்டங்களில் பெஞ்சிருக்குது. இதனால் அந்த பகுதியில் வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய மக்களுடைய அன்றாட வாழ்க்கை முறை வந்துட்டு ஒரு கேள்விக்குறிக்கு உள்ளாக்கி இருக்குது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த மழையால் நிறைய ஏரிகள் வந்து நிரம்பி உடைஞ்சு ஏராளமான விவசாய நிலங்களை வந்துட்டு பாதிப்புக்குள்ளாக்கியது. நிறைய கால்நடைகள் வந்துட்டு இந்த மழையில வந்துட்டு இறந்து போன பரிதாபங்களும் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் நீரில் அடித்து செல்லப்பட்ட காட்சிகளையும் பார்க்குறோம். குறிப்பாக திருநெல்வேலி ரயில்வே நிலையத்துக்கு அருகில் ஒருவர் வந்துட்டு இறந்து மிதந்துட்டு வந்த ஒரு காட்சியும் நம்ம பார்த்தோம். காண்பவர் அந்த காட்சி வந்துட்டு ரொம்பவே பரிதாபத்துக்குள்ளாச்சு. இப்படி பெஞ்ச கனமழையால் இந்த மாவட்டங்களில் இருந்த மக்கள் வந்துட்டு ரொம்பவே பாதிப்புக்குள்ளாக்கி இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாவட்டங்களுக்கு ரயில் மூலமாக வந்த பயணிகளும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. இந்த ரயிலெல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கங்கே நிறுத்தப்பட்டு வந்துட்டு அவங்களுடைய பயணம் வந்து தடைபட்டிருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஸ்ரீவைகுண்டம் அப்படிங்கிற ஒரு இடத்துல அந்த ரயில்வே நிலையத்துக்கு வந்த ரயிலும் கூட பார்த்தீங்கன்னா அதுக்கு மேலே போக முடியாமல் இந்த ரயில்வே தண்டவாளங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா மண்ணரிப்பால் அடிச்சுட்டு செல்லப்பட்டதால் அவங்களுடைய பயணம் தடைபட்டிருக்குது. இந்த ரயில்வே நிலையத்தை வந்துட்டு பேரிடர் மீட்பு குழு வந்துட்டு இன்னமும் போய் பார்க்கல அப்படிங்கிற ஒரு செய்தி வந்து வந்துட்டு இருக்குது. இப்போ இந்த காணொலியை நம்ம தயாரிக்கிற வரைக்கும் இந்த ரயில்வே நிலையத்தில் இருக்கக்கூடிய அந்த பயணிகளுடைய நிலைமை என்ன அப்படிங்கிறது சரிவர தெரியப்படல. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் பேர் அந்த ரயிலில் மாட்டிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கான உணவு, மருத்துவம் இந்த மாதிரியான வசதிகளை வந்து கிடைப்பதில் ஒரு தடங்கள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆனால் தமிழக அரசு என்ன சொல்கிறாங்கன்னா, இவங்க வந்து பேரிடர் மீட்பு குழுவை அந்த ஸ்ரீவைகுண்டம் ரயிலை நோக்கி வந்துட்டு அனுப்பிச்சு விட்ருக்குறாங்க, அவங்க இன்னும் சற்று நேரத்தில் போயிடுவாங்க அப்படிங்கிற செய்தியெல்லாம் வருது. இப்படி இந்த மழை வந்துட்டு இந்த பகுதியில் வாழக்கூடிய மக்களுடைய அன்றாட வாழ்க்கையை வந்துட்டு பாதிக்கிறதுக்கு ஒரு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கும்பொழுது, நம்ம முதல்ல சொன்ன விஷயம்தான் இயல்புக்கு அதிகமாக வந்துட்டு மழை பெஞ்சிருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயம். இந்த மழை வந்துட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டுல இதே திருநெல்வேலியில மாஞ்சோலைக்கு அருகே வந்துட்டு இந்த காக்காட்சி அப்படிங்கிற ஒரு இடம் அமைஞ்சிருக்குது. இந்த இடத்துல நூற்றி தொண்ணூத்தாறு சென்டிமீட்டர் பெஞ்ச அந்த மழை தான் வந்துட்டு இது வரைக்கும் பெஞ்ச அதிகமான மழை அளவாக இருக்கக்கூடிய சூழல்ல இப்போ இந்த மழைக்கு ஈக்குவலாக வந்துட்டு தூத்துக்குடி மாவட்டத்தில் காயல்பட்டணம் அப்படிங்கிற இடத்துல நூற்றி தொண்ணூத்தஞ்சு சென்டிமீட்டர் அளவில் வந்துட்டு மழை பெஞ்சிருக்குது. இதனால தான் வந்துட்டு இந்த பகுதிகளில் அதிகமான வெள்ளம் ஏற்படுறதுக்கு ஒரு காரணமாக இருக்குது. இது மட்டும் இல்லாமல் இந்த காயல்பட்டணம் மட்டும் இல்லாமல் திருச்செந்தூர், ஸ்ரீவைகுண்டம் இந்த இடங்கள்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா அறுபது சென்டிமீட்டருக்கும் அதிகமாகவே மழை பெஞ்சிருக்குது. இந்த மழைக்கு வந்து தென்மண்டல வானிலை மையம் வந்து ஏற்கனவே வந்து எச்சரிக்கை கொடுத்துருந்தாங்க. அவங்க கடந்த பதினாலாம் தேதியே வந்துட்டு இந்த இடத்துல ரெட் அலர்ட் கொடுத்துருந்தாங்க. இந்த அலர்ட் வந்துட்டு அதி கனமழை பெய்யக்கூடிய ஒரு அளவாக வந்து சொல்கிறாங்க. இந்த ரெட் அலர்ட்டுக்கு வந்துட்டு எந்த அளவுக்கான மழை பெஞ்சா அதை வந்து ரெட் அலர்ட்னு சொல்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த காணொளி வந்துட்டு உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு காணொலியாக இருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ரெட் அலர்ட்னா என்ன அப்படின்னு பார்க்கலாம். ரெட் அலர்ட் அப்படிங்கிறதுக்கு முன்னாடி மொத்தமாக இந்த மழை பெய்யக்கூடிய அளவை வந்துட்டு ஒரு நாலு விதமாக வந்து அவங்க குறிப்பிடுறாங்க. அதில் பச்சை நிறத்துக்கான ஒரு அலர்ட் சொல்கிறாங்க, அதே மாதிரி மஞ்சள் நிறம் அப்படிங்கிறாங்க, ஆரஞ்சு நிறம், சிவப்பு நிறம். இதில் பச்சை நிறத்துக்கான அந்த அலர்ட் வந்துட்டு ஆறு சென்டிமீட்டருக்கும் குறைவாக வந்து மழை பெஞ்சதுன்னா அது வந்துட்டு ஒரு மிதமான மழை, இது வந்து எந்த விதமான பாதிப்பும் இல்லை. இந்த பச்சை நிறத்துக்கு வந்துட்டு ஆறு சென்டிமீட்டருக்கு கீழே மழை பெஞ்சிருக்கணும் அப்படிங்கிறாங்க. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு கனமழை, கனமழை பெஞ்சதுன்னா அதற்கு வந்துட்டு மஞ்சள் நிறத்துக்கான ஒரு எச்சரிக்கை சொல்கிறாங்க. இதற்கு வந்து ஏழுலேருந்து பதினோரு சென்டிமீட்டர் மழை ஒரு நாளில் பெய்திருந்தால், நம்ம குறிப்பிடுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நாளில் இந்த சென்டிமீட்டரில் மழை பெஞ்சிருந்ததுன்னா இதை வந்துட்டு இந்த எச்சரிக்கை அளவீடுல வந்து இவங்க குறிப்பிடுறாங்க. அப்படிதான் மஞ்சள் நிறத்துக்கு வந்துட்டு அந்த எச்சரிக்கை வந்துட்டு ஏழுலேருந்து பதினோரு சென்டிமீட்டருக்கான அளவில் மழை பெஞ்சிருக்கணும். அதற்கப்புறம் ஆரஞ்சு அலர்ட் அவங்க கொடுக்கறதுக்கு வந்துட்டு ஒரு நாளில் பன்னிரெண்டு சென்டிமீட்டர்லேருந்து பத்தொம்போது சென்டிமீட்டர் அளவுக்கான மழை பெய்யுதுன்னா அதற்கான வாய்ப்பு இருந்ததுன்னா அதற்கு ஆரஞ்சு அலர்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. அதற்கப்புறம் முக்கியமாக ரெட் அலர்ட் அப்படிங்கிறது இருபது சென்டிமீட்டருக்கு மேலே ஒரு நாளில் மழை பெய்யக்கூடிய வாய்ப்பு இருந்ததுன்னா அந்த பகுதிகளுக்கு ரெட் அலர்ட் கொடுக்குறாங்க. இது வந்து இருபதுலேருந்து எவ்வளவு வேணால் பெய்யலாம். இப்போ இந்த இருபதுக்கு மேலே போகும்பொழுது தொண்ணூத்தஞ்சு சென்டிமீட்டர் அளவில் மழை பெஞ்சிருக்குதுன்னு பார்க்கும்பொழுது இதுவுமே பார்த்தீங்கன்னா இந்த ரெட் அலர்ட்டுக்கு கீழே தான் வருது. இந்த அடிப்படையில் தான் வந்துட்டு மக்களுக்கான அந்த மழை எச்சரிக்கையை இந்த வானிலை மையங்கள் வந்து கொடுக்குறாங்க. இப்படி இருக்கும் பொழுது இந்த மழைக்கான ஒரு விளக்கம் வந்துட்டு தென்மண்டல வானிலை மையம் வந்து கொடுக்குறாங்க. அப்போ பத்திரிகையாளர் தரப்புல ஒரு கேள்வி கேட்குறாங்க, இப்போ பெஞ்ச மழை வந்துட்டு கிளவுடு பஸ்டா அப்படின்னு கேட்குறாங்க. கிளவுடு பஸ்ட்னா என்ன அப்படின்னு முதல்ல வந்து பார்க்கும்பொழுது, கிளவுடு பஸ்ட்னா மேக வெடிப்பு அப்படின்னு வந்துட்டு அவர் விளக்கம் கொடுக்குறாரு. உண்மையாலவே அது மேக வெடிப்பு அப்படிங்கிறது தான் அதுக்கான பொருளும் கூட. இந்த மேக வெடிப்பு வந்துட்டு எப்படி ஏற்படுது அப்படின்னு சொல்றாங்கன்னா, நார்மலாக ஒரு மழை பெய்யணும் அப்படின்னு சொல்லியிருந்தா இந்த பூமியிலிருந்து அந்த இருக்கக்கூடிய அந்த நீர் வந்து ஆவியாகி மேலே போக போக அந்த குளிர்ந்த தன்மையை அடையும் பொழுது வந்து அது மேகமாக மாறுது. அப்படி மேகமாக மாறுனதுக்கப்புறம் அந்த மேகத்து மேலே குளிர்ந்த காற்று படும் பொழுது அது மழையாக பெய்யுது. இது வந்து ஒரு ப்ராசஸ். இந்த ப்ராசஸ் வந்துட்டு ரொம்ப வேகமாக ஒரு குறிப்பிட்ட நேரத்திலேயே வந்துட்டு, அதாவது ஒரு குறைந்த நேரத்திலேயே வந்து இந்த ப்ராசஸ் ஆகும் பொழுது அது வந்துட்டு மிக சீக்கிரமாக வந்து மழை பெய்ய ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி மிக விரைவில் இப்படி பெய்யக்கூடிய மழை வந்துட்டு ஒரு மணி நேரத்தில் பத்து சென்டிமீட்டருக்கும் அதிகமாக வந்துட்டு மழை பெஞ்சதுன்னா அதை தான் மேக வெடிப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி பார்க்கும்பொழுது இப்போ தென் மாவட்டங்களில் பெஞ்ச இந்த மழை வந்துட்டு மேக வெடிப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த தென்மண்டல வானிலை மையத்துடைய இயக்குனர் வந்து தெரிவுபடுத்துறாரு. இப்படி இந்த தென் மாவட்டங்கள்ல அதிகமான மழை பெய்யும் பொழுது பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான விஷயம் வந்துட்டு ரொம்பவே பரபரப்பாக பேசுவாங்க. அது என்னன்னா, திசையன்விளை அப்படிங்கிற ஒரு இடத்துல ஆயங்குளம் அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊர்ல ஒரு கிணறு இருக்குது. இந்த கிணறுல பார்த்தீங்கன்னா எவ்வளவு தண்ணியை வந்துட்டு அந்த கிணத்துக்குள்ள கொண்டு வந்து விட்டாலும் அத்தனை தண்ணிகளையும் அந்த கிணறு உள்வாங்கிக்குது. எவ்வளவு நாள் அந்த தண்ணி வந்து அந்த கிணத்துக்குள்ள போனாலும் அந்த கிணறு நிரம்புறதில்ல அப்படிங்கிற ஒரு தகவல் வந்துட்டு கடந்த ஒன்று இரண்டு வருடங்களாவே வந்து வந்துட்டு இருக்குது. இப்போ இந்த விஷயம் வந்து எப்படி ஏற்படுது அப்படின்னு சொல்லிட்டு ஐஐடியில வந்துட்டு வெங்கட்ராமன் சீனிவாசன் அப்படிங்கிற ஒரு தலைமையில வந்துட்டு ஆய்வு செய்யறாங்க. அவங்க ஆய்வு செஞ்சதுக்கு அப்புறம் ஒரு அறிவிப்பை வெளியிடுறாங்க. அது என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது, இந்த கிணறு பார்த்தீங்கன்னா ஒரு பாதாள நீரோடையை கொண்ட ஒரு அமைப்பா இருக்குது. இந்த கிணத்திலிருந்து இதன் சுற்று வட்டார பகுதியில கிட்டத்தட்ட பதினாலு கிணறுக்கு வந்துட்டு இந்த கிணத்துடைய அந்த நீரோடை வந்து போகுது அப்படிங்கிற ஒரு தகவல் சொல்றாங்க. இந்த கிணத்துக்கு இப்ப வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஐம்பதுல இருந்து அறுபது கன அடி நீரை வந்துட்டு அது உள்வாங்கி கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பை வந்து அந்த கிணறு பெற்றிருக்குது அப்படிங்கிற ஒரு தகவலை சொல்றாரு. இப்போ இந்த கிணத்துக்குள்ள அவங்க தண்ணி விடும் பொழுது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, சில பொருள்களை போட்டு அதை வந்து செக் பண்ணி பார்க்கறாங்க. அந்த பொருளெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த சுற்று வட்டார பகுதியில் இருக்கக்கூடிய அந்த கிணத்துல வந்து கிடைக்கப்பெறுது. அப்படிங்கும் பொழுது இந்த கிணத்துல இருந்து அந்த கிணத்துக்கு போகக்கூடிய ஒரு வழி அமைஞ்சிருக்குது அப்படிங்கிற ஒரு தகவலை வந்து இந்த ஐஐடி குழு வந்து வெளியிடுறாங்க.
இதனால் என்ன பயன் அப்படிங்கிறாங்கன்னா, இதனால் இந்த சுற்று வட்டாரத்தில் கிட்டத்தட்ட அஞ்சுலேருந்து ஆறு கிலோமீட்டர் தொலைவில் நீர்மட்டம் வந்து அதிகரிக்கும். இந்த வகையில் வந்து நம்ம நீரை சேமிச்சா இந்த பகுதியில் நீர் தேவையை பூர்த்தி செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு தகவல் சொல்கிறாங்க. இந்த அமைப்பு வந்து எப்படி ஏற்பட்டுச்சு அப்படின்னு அவங்க சொல்கிறாங்கன்னா, இந்த அமைப்பு வந்து கிட்டத்தட்ட ஒரு நூறு ஆண்டுகளுக்கு மேலே இது வந்து ஒரு ப்ராசஸ்லேயே இருந்திருக்கும். முதல்ல இது வந்து ஒரு சின்ன நீரோடையாக இருந்திருக்கும். அதற்கப்புறம் அதிகமான வெள்ளம் வந்து இந்த கிணத்துக்குள்ளே வந்துட்டு அந்த வெள்ள நீர் உள்ளே போகும்பொழுது அந்த சின்ன நீரோடை வந்துட்டு பெரிய நீரோடையாக வந்துட்டு காலப்போக்கில் உருமாறி இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, இந்த நிலப்பரப்பு கீழே வந்துட்டு சுண்ணாம்பு கல்லாலான நிலப்பரப்பு இருக்குது. அதில் இந்த வெள்ள நீர் உள்ளே போகும்பொழுது அதில் ஒரு வேதிவினை மாற்றம் வந்து உருவாகுது. இந்த வேதிவினை மாற்றத்தால் வந்துட்டு அந்த சுண்ணாம்பு கல்லுகள் எல்லாம் அரிக்கப்பட்டு வந்துட்டு ஒரு பெரிய நீரோடையாக உருவாச்சு அப்படின்ட்டு இந்த ஐஐடி தரப்புல வந்துட்டு ஒரு விளக்கத்தை கொடுத்துருக்காங்க. இறுதியாக அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரியான அதிகமான நீரை உள்வாங்கக்கூடிய கிணறு வந்து இந்த ஒரு கிணறு மட்டும் இல்லாமல் இந்த பகுதியில் நிறைய கிணறுகள் இருக்குது. இந்த கிணறுகளை வந்து கண்டறிஞ்சு வந்துட்டு அதிகமான மழை பெய்யக்கூடிய இந்த காலகட்டங்களில் இந்த கிணறுகளில் அந்த தண்ணிகளை வந்து நம்ம சேமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஐஐடி தரப்பு வந்து ஒரு ஆய்வை வந்துட்டு வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த மாதிரியான கிணறுகளை தமிழக அரசு கண்டறிஞ்சு அதில் அதிகப்படியான நீரை வந்து தேக்கி இந்த மழைக்காலங்களில் வீணாகக்கூடிய அந்த நீரை வந்து சேமிக்கணும், நிலத்தடி நீர் மட்டத்தை வந்து உயர்த்தி விவசாயத்தை வந்து பா பாதுகாக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இந்த காணொளி வாயிலாக நம்ம கேட்டுக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி அதிகமாக மழை பெய்யும் அப்படின்னு கருதக்கூடிய இடங்களில் வந்துட்டு ஒவ்வொரு மழைக்காலங்களுக்கு முன்னாடியே வந்து தமிழக அரசு வந்துட்டு அதை சுற்றியுள்ள ஏரிகளையும் குளங்களையும் வந்து தூர்வாரி பராமரிக்கணும். ஏன்னா இந்த மழை வந்து நம்மளுக்கு கற்றுக் கொடுத்த ஒரு பாடம் என்னன்னா, இந்த மழையில ஏராளமான ஏரிகளும் அதே மாதிரி குளங்களும் வந்துட்டு உடைந்து அதிலிருந்து நிறைய நீர்கள் வந்து வெளியேறுச்சு அப்படிங்கிறத பார்த்தோம். இதனாலேயே பார்த்தீங்கன்னா அந்த நீர்த்தேக்கங்கள்ல நீரை சேமிக்க முடியாத ஒரு சூழலும் இருந்தது. அதனால தான் இந்த மழைக்காலங்களுக்கு முன்னாடியே வந்துட்டு அந்த ஏரிகள் தூர்வாரப்பட்டு அதனுடைய கரைகளை வந்து பலப்படுத்தணும். இதையும் செய்ய வேண்டியது ஒரு சிறந்த அரசுடைய ஒரு கடமை தான். இப்போ இந்த வெள்ளத்துல நிறைய மக்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. இந்த மக்களுக்கு ஏதாவது உதவி தேவைப்படும் அப்படின்னு வந்துட்டு தெரிஞ்சதுன்னா அவங்கள வந்துட்டு தமிழக அரசு ஒரு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்குறாங்க. அந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. மக்கள் இந்த எண்ணை குறிப்பெடுத்துட்டு உங்களுக்கு ஏதாவது உதவி தேவை அப்படின்னா இந்த எண்ணை வந்து நீங்கள் தொடர்பு கொள்ளுங்க அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் அடுத்த காணொலியில் மற்றும் ஒரு தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.